அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, சிவபெருமானின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்க கையில் இதை வைத்துக்கொண்டு வரத்தை கேளுங்கள் சிவனிடத்தில். வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தேய்பிறை பிரதோஷம் அன்று. அன்பு சொந்தங்களே, ஒரு அற்புதமான சூட்சம் இந்த ஆடியோவில் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். தேய்பிறை பிரதோஷ நாள்ல இந்த கையில் இதை வைத்துக்கொண்டு மந்திரத்தை சொல்லி உங்க வரத்தை சிவன்கிட்ட கேளுங்க, கண்டிப்பா கிடைக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. ஒரு அறிவிப்பு. இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாவதை முன்னிட்டு மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சில சிக்கல்களும் சில விரயங்களும் சில கஷ்டங்களும் வர வாய்ப்புண்டு. எனவே இந்த ராசிக்காரர்களுக்காக சனி பரிகார ஹோமம் நடத்தி அந்த ஹோமத்துல சனி ரக்ஷை வைத்து பிரசாதமா வழங்க போறோம். இந்த ரக்ஷையை கழுத்தில் கட்டிக்கலாம், கையில கட்டிக்கலாம், இடுப்புல கட்டிக்கலாம், அல்லது உங்க பர்ஸ்ல வச்சுக்கலாம், அல்லது உங்க கைப்பையில வச்சுக்கலாம், அல்லது வண்டி வாகனத்துல வச்சுக்கலாம், அல்லது உங்க வீட்டு பூஜையில வைத்து வணங்கினால் கூட போதும். அடுத்த இரண்டரை வருடங்களுக்கு சனி பகவானின் அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். இந்த ரக்ஷை தேவையான என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்குள் பதிவு செய்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, இருபத்தி ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேய்பிறை பிரதோஷம் அன்று பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள் நான் சொல்லும் இந்த சூட்சமத்தை செய்யுங்கள். அல்லது மாலை ஆறு மணிக்கு மேல இரவு பத்து முப்பது மணிக்குள்ள எப்பனாலும் செய்யலாம். உங்க வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய சிவன் படம் அல்லது சிவனுடைய சிலை, அது எந்த சிலையா இருந்தாலும் பரவாயில்ல, அது பானலிங்கமா இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்படிகலிங்கமா இருந்தாலும் பரவாயில்ல, வேறு எந்த சிவ சிவ உருவங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, அதற்கு முன்பாக மூன்று விளக்குகள் ஏற்றுங்கள். அந்த மூன்று விளக்கும் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி எரியட்டும். அந்த விளக்குல நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபமேற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் கொண்டு தீபமேற்றுங்கள். தீபமேற்றி ஈசனுக்கு ஏதாவது நெய்வேத்தியத்தை வைத்து நீங்கள் ஈசனுக்கு முன்பாக வடக்கு திசை நோக்கி அமருங்கள். அமர்ந்து உங்கள் கையில் கற்கண்டு, இரண்டு கைகளையும் கற்கண்டு வச்சுக்கோங்க, அல்லது இரண்டு கையிலையும் வெல்லம் வச்சுக்கோங்க, அல்லது சர்க்கரை இருந்தாலும் பரவாயில்ல, இரண்டு கையிலையும் கொஞ்சம் சர்க்கரையை வச்சுக்கோங்க. கற்கண்டு, வெல்லம், சர்க்கரை இந்த மூணுல ஏதாவது ஒன்றை இரண்டு கரங்களிலும் வைத்துக்கொண்டு முழு பக்தியோடு ஓம் மகாதேவாய வித்மகே ருத்ர மூர்த்தய தீமகி தன்னோ பிரச்சோதயாத். மீண்டும் சொல்லுகின்றேன், ஓம் மகாதேவாய வித்மகே ருத்ரமூர்த்தய தீமகி தன்னோ பிரச்சோதயாத் என்ற இந்த சிவ மந்திரத்தை பதினோரு முறை சொல்ல வேண்டும். கையில் கற்கண்டு அல்லது வெல்லம் அல்லது சர்க்கரை வைத்துக்கொண்டு சொல்லி சிவ வழிபாடு செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் நீங்க கேட்கும் வரம் கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு ஈசனை முழு பக்தியோடு மனசுக்குள்ள நினைச்சிட்டு என்ன வரம் வேணுமோ கேளுங்க, அது கண்டிப்பா கிடைக்கும். மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு வரத்தை கேட்டு முடிச்சுட்டு அந்த கற்கண்டை அல்லது அந்த வெல்லத்தை அல்லது சர்க்கரையை நீங்க பயன்படுத்திக்கலாம், எதுக்கு வேணா பயன்படுத்திக்கலாம். இந்த சூட்சமத்தை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. அன்பு சொந்தங்களே, அட்சய திருதியை முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நாம் ஒரு வாட்ஸ்அப் வகுப்பு நடத்த போறோம். பதினோரு நாட்கள் வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு. இந்த வேல் சங்கல்ப வகுப்புல இருபத்தி ஒரு சூட்சமங்கள் சொல்லித்தரப்போறேன். முருகப்பெருமானின் கையில் அலங்கரிக்கும் வேலின் பரிபூர்ணமான சக்தியையும் முருகப்பெருமானின் சூட்சம சக்தியையும் வேலின் பாதுகாப்பையும் உங்கள் குடும்பம் பெற இருபத்தி ஒரு சூட்சமங்கள் வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் வீட்டில் இருந்தபடியே கற்றுக்கொள்ளலாம். இந்த வகுப்பில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.